வணக்கம், நான் உங்கள் கரண், பிரான்ஸ்லேருந்து. எல்லா உறவுகளுக்கும், குறிப்பாக தமிழ் பேசுகிற உறவுகளுக்கு இந்த பதிவு காரணம் வந்து ஒரு விழிப்புணர் விழிப்புணர்வுக்காக. என்னென்னு சொன்னால், நிறைய நாடுகளில் வந்து எமது மக்கள் வந்து வேலைக்காக போய் நிறைய நிறைய கஷ்டங்களை பட்டு கொண்டிருக்கிறார்கள். சம்பளம் இல்லாமல், சாப்பாடு இல்லாமல், உடம்பளவில் மனதளவில் வந்து நிறைய விடயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நாடுகளில் உள்ள உறவுகள், நாடுகளில் உள்ள மக்கள் எப்படி மனசு வருதுன்னு தெரியல. நிறைய நாடுகளில் வந்து வேலைக்காக போகிறார்கள், வீட்டு வேலைக்காக போகிறார்கள். அவர்கள் எல்லாத்தையும் மிக மோசமாக துன்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள். நேற்று கூட ஒரு பதிவு பார்த்தேன். அந்த ஒரு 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 பெண் பிள்ளை அழுது கொண்டு தன்னை காப்பாற்ற சொல்லி ஒரு பதிவு போட்டிருக்காங்க. எங்க இருந்து, என்ன பெயர், எந்த விவரம் தெரியவில்லை. ஆனால் ஒரு பதிவு விட்டுருக்குது. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, நீங்கள் போறீங்கள், வெளிநாடுகளுக்கு போறீங்கள், வேலைக்காக போறீங்கள், மிகவும் கவனம். ஒன்று வந்து உங்களை ஏமாத்தி கூட்டிட்டு போறார்கள். ரெண்டாவது, நீங்க அங்க போய் நீங்க ஏமாந்து போறீர்கள். நீ உங்களுக்கு தெரியுது, நீங்கள் வந்து கஷ்டத்தெல்லாம் போறீர்கள். கஷ்டம், குடும்ப பிரச்சனை, குடும்ப சூழல், கடன் சுமை எல்லாத்தையும் போக்குவதற்காக போறீர்கள். ஆனால் என்ன, சுமையத்தான் நீங்க கூட்டுறீங்களோ இல்லையா, சுமையை குறைக்கவில்லை. வேதனை, வலி எல்லாத்தையும் சுமந்து கொண்டிருக்கிறீர்கள். தயவு செய்து ஊர்ல உள்ள உறவுகளா இருந்தாலும் சரி, இந்த வெளிநாடுகள்ல உள்ள உறவுகளா இருந்தாலும் சரி, தயவு செய்து யாரையுமே வந்து துன்புறுத்தாதீர்கள், ஏமாத்தாதீர்கள். முக்கியமா நீங்கள் ஏமாத்தி நீங்கள் அனுப்ப அனுப்ப அவர்கள் போயிட்டு வேலை செய்யற இடங்கள்ல வந்து மிக மிக மோசமாக துன்புறுத்தப்படுகிறார்கள். சம்பளம் இல்லை, சாப்பாடு இல்லை, ஒழுங்கா படுத்தெழும்ப முடியாது, ஊருக்கு கதைக்க முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. அப்ப அந்த மாதிரி சூழல்ல என்னத்துக்காக போறார்கள்? கஷ்டம், குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு நினைச்சுதான் போறது. ஆனா போகும்போது கடைசியா வந்து என்ன நடக்குது? எதுவுமே இல்லை. காசையும் இழந்து, உடம்பில உள்ள வலுவையும் இழந்து, மனசளவுல பாதிக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டு மிக மோசமாக போய் கொண்டிருக்கு. தயவு செய்து தயவு செய்து சொல்றேன், இப்படி எல்லாம் நீங்கள் ஊர்ல உள்ள மக்களை ஏமாத்தி அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள் அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள். அவர்கள் போய் இவ்வளவுத்துக்கு துன்பப்படுறார்கள். அவர்கள் அவங்க அவர்கள் இந்த கஷ்டத்தை வந்து நீங்க உணராமல், மனித தன்மமே இல்லாம, மனித நேயமே இல்லாமல் ஏமாத்தி கொண்டிருக்கிறீர்கள். இது வந்து உங்களுக்கு ஒட்டுமா? இந்த பணம் உங்களுக்கு ஒட்டுமா? ஏன் இப்படி செய்கிறீர்கள்? உண்மையாக வந்து நேர்மையாக வந்து வேலை இருக்குது, சரியான சம்பளம் இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை, தங்குற வசதி, சாப்பாடு எல்லாம் சரியா இருக்கண்டு நீங்கள் அனுப்பினா அது வரவேற்கத்தக்கது, அது மனிதாபிமானம் மிக்கது. ஆனா நீங்கள் வந்து செய்கிறது வந்து உங்களோட சுய லாபத்துக்காக நிறைய பேரை வந்து இந்த மாதிரி பண்ணி கொண்டிருக்கிறீர்கள், இந்த மாதிரி செய்து கொண்டிருக்கிறீர்கள். மிக மிக தவறு, மனித நேயமற்ற செயல். கேட்க கேட்க வந்து வேதனையா இருக்குது. சரியா? தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்கள். ஊர்ல உள்ள மக்களும் தயவு செய்து ஏமாறாதீர்கள். ஆஹ் உங்களுக்கு வந்து கஷ்டப்பட்டு ஆஹ் வேலை செய்து உழை உழைக்கணும் என்று சொன்னா ஓரளவு ஊர்லயே முயற்சி செய்யுங்கள். இப்ப நான் வெளிநாட்டுல இருந்து கதைக்கிறேன்னு சொல்லி நினைக்காதீங்கோ. ஆஹ் எல்லாத்தையும் கடந்தா நாங்களும் வந்திருக்கிறோம். அதனாலதான் இதை சொல்றேன். அன்றாடம் பார்த்து கொண்டிருக்கிறோம், நிறைய விடயங்களை கேட்டு கொண்டிருக்கிறோம், நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு நாளும். எனக்கு இடையிடையே வந்து சில பேர் வந்து அண்ணா நீங்க தொடர்ந்து பதிவை போடுங்கள், அப்பதான் தொடர்ந்து மக்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள், நீங்க போட்ட பழைய வீடியோக்கள் வந்து போய் சேராது, அதால வந்து அடிக்கடி போடுங்கள் அண்ணான்னு சொல்லி கேட்கிறார்கள். ஏன்னு சொன்னா அவ்வளவுத்துக்கு பாதிக்கப்பட்டிருக்கார்கள். ஒரு ஆசியா நாட்டுல உள்ள உறவு தான் இந்த விடயத்தை என்னட்ட சொன்னது. தயவு செய்து நீங்க அண்ணா ஒரு ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு ஒருக்கா திருப்பி திருப்பி இந்த பதிவுகளை போடுங்கள். மக்கள் கொஞ்சம் உணரட்டும், ஊர்ல உள்ள மக்கள் உணரட்டும். பிள்ளைகள் வந்து வெளிநாட்டுல வந்து வெளிநாட்டுல வந்து காசு அனுப்பாமல் இருக்கிறார்கள். போனது போனதுதான், இது வரைக்கும் காசு அனுப்பலைன்னு சொல்லி ஊர்ல உள்ளவர்கள் வந்து ஆதங்கப்பட்டு கொண்டிருப்பார்கள். போன பிள்ளை காசு அனுப்பல, போன கணவன் காசு அனுப்பல, அந்த மாதிரி சூழல். ஆனா அவர்கள் வந்து இங்க வந்து சிக்கி தவிக்கிறார்கள், அது உங்களுக்கு தெரியாது. சரியா? அதால வந்து தயவு செய்து இந்த மாதிரி சரியான ஒரு பாதையில போகாதவர்களை வந்து ஏமாத்துறவர்கள்ட்ட வந்து மிக கவனமா இருங்கோ. ஏமாறுறவர்கள் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவர்கள் ஏமாத்தி கொண்டிருப்பார்கள் சொல்வார்கள். அதுவும் குறிப்பா வந்து இந்த கஷ்டப்பட்ட ஏழைகளை ஏமாத்த எப்படித்தான் மனசு வருதோன்னு தெரியல. அது அதை நினைச்சு பார்க்கவே மிக மிக கவலையா இருக்குது. ஏன்னு சொன்னா தங்களோட கஷ்டத்துக்காக பிள்ளைகளை வந்து கிடக்கிற நகைகளை, நட்டுகளை, காணிகளை, புலங்களை எல்லாத்தையும் வித்து பிள்ளையை அனுப்பி கடன் தீப்பான்னு சொல்லி கணவன் எல்லாரும் தான் எல்லாரும் போறீங்கள். ஆனா கடைசியில வந்து போய் ஆஹ் வேலை செய்த காசும் இல்லை, செலவழிச்சு வந்த காசும் இல்லை. முதல் வந்து திருப்பி வந்து நாட்டுக்கு போக முடியாத அளவுக்கு வந்து அவர்களுடைய பாஸ்போர்ட் எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு முடக்கி போட்டு தினம் தினம் கொடுமை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
எப்படி மனம் வருது? என்ன ஒரு மனம், என்ன ஒரு, எனக்கு ஒன்றுமே விளங்கல. என்ன எ- எ- எந்த எப்படிப்பட்ட ஜென்மங்கள் இந்த இந்த ஜென்மங்கள், எப்படிப்பட்ட ஜென்மங்கள்? ஒரு உறவு வந்து கஷ்டப்பட்டு அஹ், வேலை செய்து குடும்பத்தை காப்பாத்தன்றதுக்காக விழுந்தடிச்சு வேலைக்கு போகுது, வெளிநாட்டுக்கு போகுது, வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கலாம்னு போகுது. அப்ப அஹ், ஊர்ல உள்ள உறவுகளும் அஹ், பிள்ளை வந்து போய் சம்பாதிச்சு எல்லாரையும் காப்பாத்துவான், கணவன் போய் சம்பாதிச்சு குடும்பத்தை பார்ப்பார் என்று சொல்லி தான் நான் அனுப்பினேன். இதுல வந்து பெண்கள் அடங்கு, நிறைய பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கார்கள். புரிஞ்சு கொள்ளுங்கள், அவசரப்படாதீங்கள், அநியாயமா வந்து காசை வீணாக்காதீங்கோ, கடுமையாக யோசியுங்கோ, நல்லது என்று சொன்னால் செய்யுங்கள். நிறைய பேர் போய் வெளிநாட்டுல வேலை செய்கிறார்கள். அவர்கள் வந்து படிச்சு அந்த படிப்பு மூலமா வந்து பணம் ம், நிறைய செலவு பண்ணாம போய் வேலை பார்க்கிறார்கள். அவர்களோட நிலைமை வேற. ஆனா அன்றாடம் வந்து காட்சியை அன்னாடம் உழைச்சி சாப்பிடுற ஒரு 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 சாதாரண மனிதன் அவர்கள் வந்து அஹ், சரியான முறையில வெளிநாட்டுக்கு போனா தான் பணத்தை வந்து சம்பாதிக்க முடியும். இந்த மாதிரி ஏமாற்று பேர் வழி மூலம் போய் நிறைய நிறைய இழந்து கொண்டிருக்கிறீர்கள். அஹ், கடைசியில வந்து குடும்பத்தை பார்க்க முடியாத அளவுக்கு அஹ், பண்ணி வச்சிருக்கார்கள். தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்கள், குடும்பத்தை பார்க்க முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது, வெளியில வர முடியாது. விடிய வேலைக்கு போனா விடிய வேலைக்கு போனா விடிய அதுவும் வந்து நாலு மணிக்கு எழுப்பி விடுறார்களாம். நாலு மணில இருந்து இரவு பத்து மணி வரைக்கும் வேலை. இடையில வந்து ஒரு நேர சாப்பாடு, அதுவும் சில நேரம் இல்ல. மாதம் முடிய சம்பளம் இல்ல, கையில பாஸ்போர்ட் இல்ல, அங்கிருந்து தப்பிச்சு வர்றதுக்கு. அப்படி இருந்தும் ஒன்று ரெண்டு உறவுகள் தப்பிச்சு வந்திருக்கார்கள். ஆனா எல்லாரும் வர முடியாது. அஹ் நூற்றுல வந்து ஒரு ரெண்டு பேரால முடியும், எல்லாரும் முடியாது. ஏன்னு சொன்னா அதுல பலம் இல்ல, சாப்பாடு இல்ல. அஹ் கிழமையில ஒரு நாள் சாப்பாடு, டெய்லி ஒவ்வொரு நாளும் ஒ- ஒரு தடவை சாப்பாடு, அதுவும் சரியான சாப்பாடு இல்ல, சரியான தண்ணி இல்ல. அப்ப அவர்கள் என்னண்டு அஹ், தப்பிச்சு வர முடியும்? எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? புரிஞ்சு கொள்ளுங்க. தயவு செய்து உறவுகளை வந்து பிள்ளைகளை வந்து அநியாயமா வந்து அஹ், சம்பந்தப்பட்ட ஆட்கள் வந்து ஒரு பிரயோசனம் இல்லாமல் வந்து ஏமாத்தி கொண்டிருக்கிறார்கள். அஹ், காசை உங்கள்ட்ட வாங்கி போட்டு அஹ், நல்ல வேலை கிடைக்கும், நல்ல சம்பளம், அஹ், சரியான முறையில கொடுப்பார்கள் என்று சொல்லி நிறைய பேர் ஏமாத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து அவ- கதைச்சே உங்களை ஏமாத்துறார்கள், பேசியே உங்களை ஏமாத்துறார்கள். அதை நீங்க புரிய புரிஞ்சு கொள்ளாமல் அன்றாடம் போய் மாட்டுப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. நான் தொடர்ந்து இந்த பதிவுகளை போட்டு கொண்டிருப்பேன். என்னன்னு சொன்னா, யாராவது வந்து இதை பார்க்கும்போது அஹ், ஓரளவு நீங்கள் அஹ், கவனமா இருக்கணும்ன்றதுக்காக தொடர்ந்து வந்து வேதனைக்குரிய விஷயமா இருக்குது. வந்து இந்த வெளிநாடுகள்ல போய் உறவுகள் மாட்டுப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை.
அந்த வாழ்க்கையை வந்து பறி போனதுக்கு சமம். வாழ்க்கை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சரி, குடும்பத்தை காப்பாற்றணும், குடும்பத்தை நல்லா வச்சிருக்கணுன்றதுக்காக தான் நீங்கள் போறீர்கள். ஆனால் வந்து சரியான முறையில் நீங்கள் போகிறத தான் நல்லது. சரியான முறையில் நீங்கள் போனால் தான் அது உங்களுக்கு ஒரு பலன் தரும். இல்லை என்று சொன்னால் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் கடைசியாக வந்து சொத்துக்களையும் இழந்து, பணத்தையும் இழந்து, உங்களோட வாழ்க்கையை இழந்து, உங்களோட உடம்பு உடம்பு உடம்போட தன்மையை இழந்து, வலுவை இழந்து, கடைசியாக வந்து ஒரு திக்கு தெரியாத காட்டில் மாட்டிருக்கிற மாதிரி போய் மாட்டுப்படுறீங்கள். வெளியில வர முடியாத அளவுக்கு வாழ்க்கை பூரா அதுக்குள்ளேயே முடங்கி போகிற அளவுக்கு எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன ஒரு மனித தன்மையோ தெரியாது, இவ்வளவுத்துக்கு மோசமாக பண்ணி கொண்டிருக்கிறார்கள், தொடர்ந்து பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு ஒரு விடிவு வரணும். அதனால தான் இந்த பதிவுகளை போடுறேன். தயவு செய்து தப்பாக நினைக்க வேண்டாம். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். சந்தோஷம். சந்தோஷம் என்ன கவலை தான். சந்திக்கலாம். Okay, bye.